அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 8வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இது உங்க எல்லாரும் தெரிஞ்சாதான். இந்த மாசத்தை பொறுத்தவரை உங்களுக்கு 4வது வீட்டுல ராகு இருக்கார், 5வது வீட்டுல சனி பகவான் வக்ரமா இருக்கார். உங்களுக்கு 8வது வீட்டுல குரு பகவான் இருக்காரு, அஷ்டம குருவா இருக்காரு. இப்போ வந்து சுக்கிரனும் வந்து உங்களுக்கு 7வது வீட்டுல இப்போ வந்து சுக்கிரன் அந்த அவங்க ராசி, அந்த ரிஷபராசி அதிபதி தான் அங்கதான் இருக்காரு. ஆனா இந்த ஆடி மாசம் 10ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் 8வது வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ உங்களுக்கு வந்து அது மாதிரி 9வது வீட்டுல உங்க தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு 9வது வீட்டுல இருக்காரு. உங்களுக்கு 10வது வீட்டுல செவ்வாயும் கேதுவும் இருக்கு. இதான் இந்த மாசம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள். இது வந்து உங்களுக்கு வேலையிலையும் சரி, பணங்காசு, உடல் நலம், அது மாதிரி வந்து குடும்பத்துல இதுல எந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு திடீர்னு பதவி உயர்வு கிடைக்கலாம், இல்லை இடமாற்றங்கள் நடக்கலாம். அது இதெல்லாம் வந்து இந்த மாசத்துக்கு திடீர்னு உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அது மாதிரி வந்து உங்களுடைய ஆஃபீஸ்ல ஆடிட்டு, இன்வெஸ்டிகேஷன், இல்லை மேல இருந்து இன்ஸ்பெக்ஷன் பண்றது, இது மாதிரிலாம் நடக்கும் இல்லையா? அது மாதிரி மேல இருந்து ஒரு ப்ரெஷர் உங்களுக்கு இந்த மாசம் வர்றதுக்கான எதிர்பாராத இன்ஸ்பெக்ஷன்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இல்லாட்டினா நீங்க இப்போ ஐடி ஃபீல்ட்லாம் இருக்குன்னா மீட்டிங்ஸ் அது மாதிரிலாம் எதிர்பாராம நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இது வந்து உங்க திறமையை நிரூபிக்கிறதுக்கு ஒரு நல்ல டைம். ஸோ இந்த காலத்துல தான் நீங்க உங்க திறமையை நீங்க நிரூபிக்க முடியும். அது மாதிரி வந்து நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இல்லாட்டினா வாங்கியிருப்பீங்க, ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, இல்லை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு கடன். அதே மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப் மாற்றங்கள்லாம் நடக்கும், நடந்திருக்கும், இல்லை அதுக்கான நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழில் பிஸ்னஸ் ரீதியாக நடக்கிறது. வருமானத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி அவர் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானம் சொல்லி 10ல உங்க ராசியாதிபதி 2ஆம் அதிபதி 8ல இருக்காரு. உங்க ராசியாதிபதி உங்களுக்கு 10ல இருக்காரு. ஆனா செவ்வாயும் கேதுவும் இருக்கு. 2ஆம் வீட்டு அதிபதி வந்து உங்களுக்கு 8வது வீட்டுல மறைவு ஸ்தானத்துல இருக்கார். ஸோ அதனால பொருளாதார ரீதியா கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பட் அதெல்லாம் சமாளிச்சிடலாம். அதுக்கு சமாளிக்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி 9ல இருக்கார், சூரியன் 9ல இருக்கிறதுனால திடீர்னு உங்களுக்கு வேற எங்க இருந்தாலும் ஹெல்ப் வந்து அந்த மாதிரி பொருளாதார ரீதியா இருக்கிறதெல்லாம் நீங்க சமாளிச்சிடலாம். பொதுவாக குடும்பத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு இந்த ஆடி மாசம் 10ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு கல்யாணத்துக்கு வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதுக்கு மேல கொஞ்சம் தள்ளி போகும், பட் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேணாம். ஆனா வந்து 8ஆம் வீட்டுல இருக்க குரு 2ஆம் வீட்டை அவரோட சொந்த வீட்டை பாக்குறதுனால திருமண வாய்ப்புகள் கூடி வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க பேசி இது பண்ணா கூட உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையறதுக்கு தான் சான்ஸ் அதிகமா இருக்கு. அதனால வந்து சனி வக்ரமா இருக்கிறது அப்படின்னா குழந்தைங்க ரீதியான பிரச்சனைகள் வரலாம், உங்களுடைய பிள்ளைகள் ரீதியான பிரச்சனைகள் வரலாம், இல்லை குழந்தை பிறப்புல அது பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் நீங்க பாத்துங்க. அது மாதிரி வந்து குடும்பஸ்தானத்தை அதிபதி 8ல இருக்கிறதுனால வீட்டுல வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கு, பிரிவினைகள் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பட் எதையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்க டீல் பண்ணீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பொதுவாக மாணவர்களை பொறுத்தளவுல நல்ல உங்களோட நல்ல டெஸ்ட் இதெல்லாம் நடக்கும். நல்லா உங்களுக்கு படிப்பை பொறுத்தவரை நல்லா தான் இருக்கும். ஆனால் ஃபோக்கஸ் தான் உங்களுக்கு வேணும். கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் அடிக்கடி நீங்கள் டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால நீங்கள் வந்து பொதுவாக வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணாலே நல்ல மார்க் எடுக்கலாம். இதை பொறுத்தளவுல பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சாப்பிட்ற வயிறுல இரைப்பை இல்லை அது மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு, அதாவது சாப்பாடு ஜெரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். உடல் வந்து சூடு அதிகமாக இருக்கலாம். அதனால திடீர் கோபங்கள் வரலாம். வாக்குவாதங்கள்னால பிரச்சனைகள் வரலாம். இதுக்கு உடல்நலமும் ஒரு காரணம், மனநலமும் ஒரு காரணம். இது ரெண்டையும் நீங்க சரி பண்ணிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அதனால வந்து நிறைய தண்ணி குடிங்க. வயிறுல வந்து ஈஸியா ஜெரிமானமான ஆகிற பொருளா சாப்பிடுங்க. டெய்லி வந்து கொஞ்சம் தியானம், யோகா அது மாதிரி பண்ணுங்க. டெய்லி கொஞ்சம் எக்ஸசைஸும் பண்ணுங்க. ஸோ உடம்புக்கும் பயிற்சி தேவை, மனசுக்கும் பயிற்சி தேவை. இது ரெண்டும் சேர்ந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு நல்லா சூப்பரா வந்து டபுள் என்ஜின் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கும். அது வந்து உங்க வாழ்க்கையில வெற்றியை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இதுக்கு வந்து பொதுவா சிவனுக்கு அபிஷேகம் பண்றது, பிரதோஷ நேரத்துல அபிஷேகம் பண்றது, இல்ல முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறது, இல்ல வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து எல்லா விதமான தோஷங்களை நீக்கி உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக வந்து சந்திராஷ்டமம் இந்த மாசம் ஆடி மாசம் உங்களுக்கு 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அது இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா ஜூலை 22லேருந்து 24 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்துல முக்கியமான காரியங்களை தள்ளி போடுங்க. வாழ்க்கையில எல்லா வகையிலும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். எல்லோருக்கும் வந்து நன்றி, வணக்கம்.